வணக்கம். அணிப்புகழ் 1800லே 897வது புகழாகும். காரட்டை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானன தானத்த தந்த தானன தானத்த தந்த தானன தானத்த தந்த தனதான தாவணி மேலிட்டு வந்த பூவிழி மாதர்க்கு வந்த சாதகமோடு தெரிந்த கதை பேசி தாவியும் மேவி புணர்ந்த ஆவலில் காவற் கடந்து தாரணி மே நிற்கும் அந்த உறவால் சே யாவருமே அற்பனென்று கூறிட பாவத்தை கொண்டு யான் வினையோடு தொடர்ந்தும் உடன்றாடின் யாவையுமேயுற்றதென்ற பேருடனே நித்தமுந்தன் யாகமொய் வீடர்த்தம் என்று பெறுவேனோ யாகமொய் விடத்தம் என்று பெறுவேனோ. மூவிழியோ உற்ற அந்த மூவிழியோ உற்ற வந்த மாதவ தாதை கூகந்த மூலனல் சேதி பகந்த குருநாதா மூஷிகமெனத்தி வந்து மோரனலாதுட்டன் மங்க மூலகொரு கிறங்கு கணநாத. காவலில் வேடச்சி என்ற மான்மகள் மேனி கவர்ந்த கானக வாழ்வுற்ற செம்பொன் மணிமார்பா. காவலில் வேடச்சி என்ற மான்மகள் மேனி கவர்ந்த கானக வாழ்வுற்ற செம்பொன் மணிமார்பா. காரணனாய் நற்ற அன்பர் பூரணனாய் நித்தம் அந்த காதலுள் காரட்டை நின்ற பெருமாளே. காரணனாய் நற்ற அன்பர் பூரணனாய் நித்தம் அந்த காதலுள் காரட்டை நின்ற பெருமாளே, காதலுள் காரட்டை நின்ற பெருமாளே முருகா முன்பா என்றுனை அன்புடன் வேண்டுகின்ற அனைவர்க்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடு கந்தா சிவன் மைந்தா வேலவா சரவண கார்த்திகேயா முருகா குன்றுதோறும் நின்றாடும் குமரா வேலவ சரவண சண்முக கார்த்திகேயாவாம்.